ஆதிரக்கா, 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 முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னா. நீ சொல்லு, அது முக்கியமானதா இல்லையான்னு நான் முடிவு பண்ணிக்கிடுதேன். என்ன ரொம்ப முக்கியமானதாக்கா? ரொம்ப முக்கியமானது. பொண்ணுத்தர மாமாவும் அந்த தேன்மொழியும் மனசு சரியில்லையா, அதனால லாங் ட்ரிப் போறாங்க. பைக்ல ஒன்னா கட்டிக்கிட்டு போறாங்களா. லாங் ட்ரிப் போறாங்களா? போட்டுமே, ஒரேடியா போட்டுமே. ஏக்கா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அவங்க மலைக்காட்டுக்கு லாங் ட்ரிப் போறாங்க. அவங்க மனசளவுல ரொம்ப காயப்பட்டிருக்காங்களாம், அதனால ஒத்துக்கு ஒத்து ஆதரவா இருக்கலான்னு லாங் ட்ரிப் போறாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்குமா. அவள அப்படி சொன்னா பொண்ணுத்தர மாமா கிட்ட நான் ஒண்ணு கேட்பேன் அப்படின்னு சொல்ல, என்ன வேணாலும் தைரியமா கேளுங்கன்னு அவ சொல்ல, லாங் ட்ரிப் போலாமான்னு பொண்ணுத்தர மாமா கேட்க, அதுதான் நானும் எதிர்பார்த்தேன்னு அவ சொல்ல, சரி ஒரு நாள் ட்ரிப் போலாமா 4 நாள் ட்ரிப் போலாமான்னு பொண்ணுத்தர மாமா கேட்க, எத்தனை நாள்னாலும் நான் உங்க கூட இருக்கிறதுக்கு எனக்கு முழு சம்மதம் அவ சொல்ல. இக்கா உங்களுக்கு புரியுதா புரியலக்கா? உங்க வாழ்க்கையே போச்சுக்கா. உங்க வாழ்க்கைய அவ தட்டி பறிச்சுட்டாக்கா. உங்க வாழ்க்கைய மட்டும் இல்ல, என் வாழ்க்கைய தட்டி பறிச்சுட்டா. வெறும் 4 நாள் தானே அக்கா, உங்க புருஷன் மறந்துடாதீங்க. 4 நாளுக்கா.
அவன் 40 அடி கூட போக முடியாது.
நான் பிசாசுடி. என்னை தாண்டி அவன் அரை நொடி கூட சந்தோஷமா இருக்க முடியாது. அதான் அங்க ஒரு மணி நேரமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்களோ ரெண்டு பேரும் மனம் விட்டு சந்தோஷமா பேசுனாங்கன்னு சொல்லு. சந்தோஷமா பேசுனாங்கன்னு சொல்லிக்கிட்டு தெரியாத. அட போ அதுக்கா, அவங்க ரெண்டு மனம் விட்டு பேசுனாங்க. அந்த தேன்மொழியில தேன்மொழி அவ பார்வை இருக்க பார்வை அப்படியே பொண்ணுத்தர மாமா விழுங்குற மாதிரி பார்த்தா. பொண்ணுத்தர மாமா ஒண்ணும் லேஸ் பட்டவர் கிடையாது. அவ பார்த்த காதல் பார்வைக்கு கொஞ்சம் கூட சலிச்சவர் இல்ல இந்த பொண்ணுத்தர மாமா. அப்படி கண்ணாலே காதல் பண்ணாரு, கண்ணாலே விழுங்குற மாதிரி பாக்குறாரு. அவர் பார்த்த பார்வையே போதும் 1000 சம்மதத்துக்கு அர்த்தம். என்னில் நீயடி உன்னில் நானடி அப்படிங்கிற மாதிரி நீ எனக்குள்ள அப்படி மூழ்கி இருக்கன்னு கண்ணாலே காதல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. காதல் மன்னன் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா கண்ணால பார்த்துட்டு வந்துட்டேன். அவர் உண்மையிலே காதல் மன்னன் தான். அவர் பார்வை இருக்க பார்வை அப்படியே தேன்மொழிய பறிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி பார்வை பார்த்தா எப்பேற்பட்டவள விழுவா, இந்த தேன்மொழி விழ மாட்டா. அவர் பார்வை இருக்க பார்வை அப்படியே தேன்மொழிய சம்மதிக்க வைக்க மாதிரியே பார்த்தாரு. கடுப்பேத்தாம இருடி. காதல் ஒண்ணு சும்மா இல்ல. முதல் காதல் முதல் காதல் தான். உன்ன ஒரு நாள் கூட அப்படி பார்த்து நான் பார்த்தது இல்ல. உன்னை ஏதோ குழந்தை மாதிரி பார்த்தா நான் பார்த்திருக்கேன். ஆனா காதல் பார்வைய அங்கதான் நான் பார்த்தேன். எப்பா அந்த பார்வை இருக்க பார்வை அப்படி எனக்குள்ள வந்துருடி அப்படின்னு சொல்ற மாதிரியே பார்த்தாரு.
உன்னில் நானடி என்னில் நீயடி. நீ என்ன இங்க வெளியில காவலுக்கு நின்னுட்டு இருக்கியாங்க? அவங்க லாங் ட்ரிப் போறாங்களா? அவன் பரலோகத்துக்கு வேணா போவான், லாங் ட்ரிப் எல்லாம் போக மாட்டான். டென்ஷன் எடுக்காத. இதெல்லாம் ஒரு பெரிய டென்ஷனே கிடையாது. உண்மையா காதலிச்சிருந்தா உனக்கு வலிச்சிருக்கும். சரி, நான் அந்த செத்தே போயிருப்பேன். எப்போ நீ என்னன்னா அடுத்து என்ன பண்ணாலும் யோசிக்காத செய்தி தவிர அங்க நடந்தது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெஞ்ச அடிச்சுக்கிட்டு என்னங்கன்னு ஓடுவேன்னு பார்த்தா எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி தாங்க நடக்கிறங்க மாதிரியே நின்னுகிட்டு இருக்க.
இந்த ஓலப்பாய நாய் மண்ட மாதிரி கத்திக்கிட்டு இருக்காத.
நான் எதுக்குடி கத்தணும் கதறணும்? அதே ஓப்பன் மாமா, அவ சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கா. உனக்கு இதயம் வலிக்கல? இல்ல வலிக்கல. ஹே, அவனை முடிச்சு விடுறதான் என் வேலை. பயப்படாத, இன்னும் அரை மணி நேரத்துல போயிருவான். அப்படியே போனாலும் ரெண்டு பேரும் ஜோடியா தானே போவாங்க. தனித்தனியா பிரிச்சு விட வேண்டாம். பரவாயில்ல பரவாயில்ல, வாழும் போது தானே ஒன்னா வாழல, போகும்போது அது ஒன்னா வாழ்ந்துட்டு போட்டோம். எனக்கு கொஞ்சம் இறக்க குணம் நிறைய உண்டு பாத்துக்க. விடு விடு, பரவாயில்ல பரவாயில்ல. ஒன்னா வாழதான் முடியல, ஒன்னா போய் சேரவாது செய்யட்டும். என்னக்கா நீ இவ்வளவு நல்லவளா இருக்க? இங்க பாருக்கா, மாமா மேல உனக்கு கோவம் இருக்கிறது சரிதான். அவரை தனியா போட்டு தள்ளி, இவரை தனியா போட்டு தள்ளி, ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா போக கூடாதுக்கா. அது என்னால ஒத்துக்கவே முடியாது.
இது ஒரு லூசு. ஒரு நாள் பிந்திருந்தா அன்னைக்கு அவ கழுத தாலி கட்டியிருப்பான். அன்னைக்கு திசை மாத்தி விட்டதே நாங்க தான்.
ம், வா. ம், வா.
வீட்டுல யார்ட்டையும் சொல்லல, சொல்லிட்டு வந்துடட்டா?
வேண்டாம்.
இல்ல, எனக்கு சொல்லிட்டு வந்துருந்தேனே.
ம், என்ன நம்புறல?
பொண்ணு திரும்ப தனியா போய் சேரணும், இவ தனியா போய் சேரணும். அவங்க இப்பெல்லாம் சேரக்கூடாது, அனுபவிக்கணும், ஆனா போய் சேரக்கூடாது. புரியலையே? உயிரோட இருந்துகிட்டே நரக வேதனை அனுபவிக்கணும். அவன் செத்தா என் வேலை எப்படி முடியும்? அப்ப அந்த தேன்மொழி போட்டு தள்ள வேண்டியதுதானே? நானாவது வாழ்வல்ல. இந்த அன்னக்கிளிக்கு மட்டும் மூளை எங்க இருந்து தான் வேலை செய்யுமோ தெரியல. இவளெல்லாம் இந்த உலகத்துல பொறக்கிறது யார் அழுது தொலைச்சா?
நீ எல்லாம் காதாமன்னு சொல்லிட்டு தெரிய வேண்டாம். அன்னைக்கு உன் இடத்துல நான் இருந்திருந்தா என் மூளைக்கு இன்னைக்கு அன்னைக்குன்னு ஒரு கேரக்டரே இந்த பூமியில இருந்திருக்காதே.
ஹேய், உனக்கு அன்னக்கிளிய பத்தி தெரியல. இத்தனை வயசுல இவ்வளவு ஆட்டம் போடுறானா, அவ 20-28 வயசுல எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பா. 30 வயசுல சிங்கம் மாதிரி கிரிச்சுக்கிட்டு அலைஞ்சா, 35 வயசுல கோண்டம் மிருகம் மாதிரி கர்ச்சனையோட சுத்திக்கிட்டு இருப்பா. அவ கிட்ட ஒரு ஆம்பளை நெருங்கிறதுக்கே பயப்படுவான். ஆஃப்டால் நான் ஒரு கோதாம்பரி, என்ன போய் நெருங்க சொல்றேன்? நான் எவ்வளவோ என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன், அவளை அசைக்க முடியல. அவளுக்கு உடல் பலத்தை விட மூளை பலம் அதிகம். அவ இன்னும் 100 வருஷம் கழிச்சு என்ன நடக்குங்கிறத இப்ப சொல்லுவா. 100 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணுங்கிறத இப்ப பண்ணி வைப்பா. அப்படி பண்ணி வச்சதாண்டி இது. நீ இப்படி முளைச்சு வருவான்னு அவளுக்கு மோதையே தெரியும். ஆதிரான்னு ஒத்தி முளைச்சு வருவானே அவ அப்பமே கரிச்சிட்டா. அதனாலதான் அவ அப்பமே அந்த பிளான போட்டு இவ்வளவு வேலை பார்த்து வச்சுட்டா. அவளெல்லாம் சும்மாலாம் அடிக்க முடியாது. அவ யோசிக்கிற மாதிரியே யோசிச்சா மட்டும்தான் அடிக்க முடியும். அதே யோசனை தானே இந்த தேன்மொழி எடுத்து வச்சிருக்கோம். மூஞ்ச குழந்தை மோதிரி வச்சுக்கிட்டு அவ யோசிக்கிற யோசிவல நீலாம் என்னடி சும்மா வெத்து வெட்டு. என்னால எதுவும் பண்ண முடியாம வாங்கின டீலையும் முடிக்க முடியாம. இங்க பாரு, நீ சீக்கிரம் வேலையை முடிக்க போறியா இல்லையா?
ஆமா தேன்மொழி அக்கா, அந்த தேன்மொழி கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. அவளை சுத்தி யாருமே இருக்கக்கூடாது. அவ பைத்தியம் பிடிச்சி நடு ரோட்ல பிச்சை எடுத்து திங்கணும். அதை என் கண்ணால நான் பார்க்கணும்.
எனக்குத்தான் எல்லாம் தெரியும், என் மூளைதான் சரியான மூளைன்னு. நீ ஒன்னையே நீயே மெச்சுக்கிட்ட, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. நான் சொல்ற மாதிரி அந்த பொண்ணு தெரிய மட்டும் நீ கொஞ்சம் கைக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தனா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காரு. அவன் யார் சொன்னிருந்தாலும் உன்னை விட்டு போயிருக்க மாட்டான். குழந்தை மாதிரி நடிச்சிய கூட ஒரு மாசம் நாள் நடிச்சிருக்க முடியாது. சொல்லிக்கிட்டே இருந்தேனே, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கா பொறுத்துக்கனே. அவன் மேல உள்ள கோவத்தையும் வெறுப்பையும் அப்படியே உடனே காட்டிட்டு வந்துட்டேன். போடி, உனக்கு சாமர்த்தியம் பத்தாதே. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? கொஞ்சம் கொஞ்சமா அவனை விட்டு நீ விலகி விலகி போறதை பார்த்து அவன் நொந்து சாகணும். அப்படியே உன் கால் மாட்டுல இருந்து அவன் விழுவான். ஏன்னா அவன் உன் மேல உசுரா இருக்கான் அப்படின்னு சொன்னேன். நீ எது பண்ணாலும் நான் டாப்ல தான் பண்ணுவேன்னு பண்ணுனேன். அவன் போடின்னு கை கழுவி விட்டுட்டான்.
போ மம்மி, உனக்கு அவனை பத்தி தெரியல. அவன் இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே அவனுக்கு என் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டு. அவன் கூட ஒரு மனுஷி வாழ்வாளா? அம்மா, அவன் ஒரு கோட்டை மிராண்டி. என்ன பார்த்த பார்வை இருக்கு பாரு, கண்டுபிடிச்சிட்டான். நான் என்ன பண்ணேன் யாது பண்ணேங்கிறத எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு ஒவ்வொரு நொடியும் ரூமுக்குள்ள வரும்போது அவன் என்ன பார்த்த பார்வை இருக்கு பாரு, அவன் கண்ணு வந்து அப்படி நெருப்பா கொதிக்கும், அப்படி நெருப்பு தீ பறக்கும். அதே மாரி நான் அவன்கிட்ட நெருங்கி போனோம்னா சீன ஒரு உடைச்ச பார்வை பாப்பான் பாரு. அதான் நான் முடிவு பண்ணேன், இதுக்கு மேல அவன் கூட கண்டினியூ பண்ண முடியாதுன்னு தான் நான் அந்த வேலையை பார்த்தேன்.
ஆனாலும் உன்னை விட்டு கொடுக்காம தானே வச்சிருந்தான். கோவமா இருந்தாலும் கெட்டவளை விட்டு கொடுக்க கூடாதுன்னு வெளியில காட்டிக்கவே இல்லல்ல. அத நீ உனக்கு சாதகமா பயன்படுத்த வேண்டாம்.
அட போமா, உனக்கு அவனை பத்தி சரியா தெரியல.
இப்ப நீ தான் ஐடியா கொடுக்கணும். அந்த டெஸ்டும் ஹாஸ்பிட்டலும் நம்ம பேர்ல வரணும்.
ஏன் அதிரக்கா, இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இயற்கையாவே நடந்துட்டுனா அதை எப்படியோ அவங்க மீண்டு வர வரைக்கும் இன்னொருத்தங்க பேர்ல அதை எழுதி வைக்கலாம். அதை பார்க்கறதுக்கு ஒரு உரிமை உண்டுல்ல.
நீ என்ன சொல்ல வர?
ஆமாட்டி, இப்ப அவங்க ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒண்ணு நடந்துட்டுனா அடுத்து வேற யாரையாவது நிச்சயமா வச்சிருப்பாங்கல்ல. அப்படி கூப்பிட்ட அவங்க ரெண்டுத்துக்கு ஏதாவது ஆயிட்டுனா அந்த ட்ரெஸ் அப்படி கவர்மெண்ட்டுக்கு போயிரும். அப்புறம் நம்ம தெருவாடு தான் எடுக்கணும். இல்லன்னா எனக்கு இருக்க கோவத்துக்கு நான் பொண்ணு தெரியும் தேன்மொழி நான் விட்டு வச்சிருப்பேன் நினைச்சிட்டு இருக்கியா? அவங்க உசுரோட இருக்கணும்டி.
அவங்க உசுரோட இருக்கணும், இருந்தாதான் எழுதி வாங்க முடியும். நீ பாதி நான் பாதிங்க மாதிரி அந்த தேன்மொழி பேர்ல பாதியும் பொண்ணுத்துற பேர்லயும் பாதி பாதிமா எல்லா சரியும் பிரிச்சு கொடுத்துருக்கா இந்த அன்னக்கிளி.
நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்லங்க மாதிரி இனி அவங்க ஒன்னா வாழட்டாலும் ஒன்னா வாழ்ந்த மாதிரி தான்.
எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டா இந்த அன்னக்கிளி. அவ பெத்த மகன் துரோகம் பண்ணிட்டான்னு எவ்வளவு ஈர்த்தர வேலை பார்த்துட்டா.
அடாக்கா, நான் கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டேன், சில அனுபவங்கள் எனக்கு இருக்குது, அதை சொல்றேன் கேளுங்க. இப்படி பெரிய பெரிய முக்கியமான சொத்து இருந்ததுன்னா அந்த சொத்து அனுபவிக்கிறவங்களுக்கு நிச்சயமா ஆபத்து வரும். அப்படி அவங்களுக்கு ஒரு வேளை ஆபத்து வந்து அந்த ஆபத்துல அவங்க மீண்டு இருக்க வரைக்கும் அந்த சொத்தையோ அந்த நிர்வாகத்தையோ பார்க்கறதுக்கு யாருக்காவது ஒரு உரிமை இருக்கும்.
நீ என்ன சொல்ல வர? எனக்கு புரியல.
எங்களுக்கு தெரியாத சட்டமா? இல்லக்கா, இவங்க ரெண்டுத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அது நிர்வாகம் உடனே கவர்மெண்ட்டுக்கு போகாது. அது நிச்சயமா அவங்க ஆபத்துல இருந்து மீண்டு வர வரைக்கும் அத ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த சொத்தை பராமரிக்கிறதுக்கு யாருக்காவது ஒரு உரிமை இருக்கும். நீ என்ன சொல்ற? நான் தான் சொல்றேன், நாங்க வேலை பார்த்துட்டு இப்படி நிறைய கேஸ் பார்த்திருக்கேன்னு சொல்றேனே.
அதுக்குத்தான் தேன்மொழிக்கு ஏதாவது ஆயிட்டுனா பொண்ணு திரைக்கு, பொண்ணு திரைக்கு ஏதாவது ஆயிட்டுனா தேன்மொழிக்குன்னு இருக்குதே.
ஐயா, நீங்க ஆதிரமாங்கதான் அப்பப்ப நிரூபிச்சிருவீங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுப்பாங்க. அதனால தான் தேன்மொழி பொண்ணு தெரி வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி நாங்க போட்டோம். ட்ரஸ்ட வச்சு நடத்ததுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு கேஸ கொடுத்தோம்.
அதையே நாங்க விருப்பப்பட்டுதான் இருந்தோன்னு பொண்ணுத்திர வாக்கு கொடுத்துருக்கான்.
அந்த பொண்ணு திரு மாமா ஒண்ணும் அந்த வாக்கு கொடுக்கல. அப்படி கொடுக்க வச்சதே ஜெயராஜ். இந்த ஜெயராஜ் பத்தி தெரியாது, அன்னைக்கிளிக்கு மேல மூலக்காரன் அவ. அதனால தான் சிஐடியா இருக்கான். இந்த வீடியோ நாங்க விருப்பப்பட்டு இருந்தோம், தெரியாம லீக் அவுட் ஆயிட்டு வாக்குமூலம் கொடுக்க வச்சு அந்த கேஸையே ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டான். நீங்க இப்படி 1000 வீடியோ போட்டாலும் ஆமான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வெளியில வந்துரும். நான் சொல்றதை கேளுங்க, சத்தியமா சொல்றேன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆச்சுன்னா அத ஒரு குறிப்பிட்ட காலம் யாராவது பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீ சொல்றது ஏதோ காரணம் இருக்குது. இரு, நான் வக்கீலுக்கு போன் அடிக்க.
நிஜமாவே தெரியுமா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? சத்தியமா வாய்ப்பு இருக்குது, பாருங்களேன். என்ன மாமி, வக்கீல்கிட்ட பேசுனீங்களா?
1% வாய்ப்பு இருக்குது. ஆனா அது யாருன்னெல்லாம் தெரியாதான்.
யாருதான் தெரியாதுன்னா?
பொண்ணு திரைக்கும் தேன்மொழிக்கும் ஒரே மாதிரி ஒரே நாள்ல ஏதாவது நடந்ததுன்னா அதுல இருந்து 24 மணி நேரம் கழிச்சு அந்த நாமினி யாருன்னு தெரியுமா? அப்படி அந்த நாமினி வந்தாங்கன்னா 6 மாசம் அவங்களுக்கு அந்த பவர் இருக்குமா? இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் உயிரோட வந்தாலும் அந்த பவர் அந்த மனுஷனுக்கு இருக்குமா? அந்த மனுஷன் யாரு?
அந்த மனுஷன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முத தேன்மொழிக்கும் பொண்ணு திரைக்கும் ஏதாவது ஒண்ணு ஆகணும். அவங்க உசுருக்கு போராடணும். உயிர் போயிரும் அப்படின்னு 2 நாள்ல உயிர் போயிரும், 3 நாள்ல உயிர் போயிரும்னு நியூஸ் வந்துகிட்டே இருக்கணும். அப்பனாதான் அந்த நாமினிக்கு போய் சேரும். சும்மா வயிற்றுவலி காய்ச்சலுக்கெல்லாம் அப்பெல்லாம் வர மாட்டாங்க. சீரியஸா இருக்கணும், பப்ளிசிட்டி ஆகணும், அவங்க ரெண்டு பொழைக்க மாட்டாங்கன்னு நியூஸ் வரணும். என்ன 1 ரூபா 2 ரூபா லாபம் உள்ள பொருளா? பல லட்சம் பிள்ளைங்க படிக்கிற அனாத ஆசிரமம் சாதாரண விஷயம் கிடையாது. மம்மி, அப்படி அன்னக்கிளிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க யார் மம்மி?
அன்னக்கிளி சத்தியமா அந்த பொறுப்பை வெளியாட்களுக்கு கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்னக்கிளிக்கு ரொம்ப பிடிச்சதே
செல்வா தாத்தா.
அட்ரஸ் சக்கனா அதுதான் இருக்கணும். செல்வா சார், கண்டிப்பா செல்வா சாருக்கு தான் அன்னக்கிளி கொடுத்துருப்பா அந்த பொறுப்பை.
ஏன் அவர் அட்டைப்பட மாட்டாரா?
இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முத முத நன்கொடை கொடுத்தவரே இந்த செல்வா சார் தான். அவருக்கு சொத்து மேல என்னைக்குமே ஆசை கிடையாது. ஜெயிக்கணும், ஜெயிச்சுக்கிட்டே போகணும். அவர் எடுக்கிற கேஸ்ல எல்லாத்துலயும் அவர் ஜெயிக்கணும். அவருக்கு அது ஒண்ணுதான் பிடிக்கும். ஒரு கேஸுக்கு கூட அவர் காசு வாங்க மாட்டாரு. அவருக்கு பணம் காசு மேல என்னைக்கும் ஆசை வந்ததே கிடையாது.
அதை நம்ம முத கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு பொண்ணு தெரியும் தேன்மொழியும் போட்டு தள்ளணும். அந்த வீட்டுல இருக்க அழகுராணி பேர்ல கூட எழுதி வச்சிருக்கலாம், பாத்துக்கங்க. ஏன்னா அன்னக்கிளிக்கு முத முத வாரிசா வந்தது இந்த அழகுராணி தான். அதை எப்படியாவது படிக்க வச்சு ஆளாக்கலாம் தான் கனவு கண்டது. அவ பார்த்த வேலை அவளுக்கு படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சுது. அதனாலதான் அன்னக்கிளி அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு. இது உனக்கு யார் சொன்னா? கிஷோர். அன்னக்கிளி பாட்டிக்கு அழகுராணியா ரொம்ப பிடிக்குமா. அவகிட்ட நேர்மை, துணிச்சல், வீரம், படிப்பு திறமை எல்லாம் இருந்துதான். தருண் கூட பார்த்தா சின்ன வேலை, அவ எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கலாம். ஒருவேளை ஆனந்தி பேர்ல இருந்தா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ முழுக்க முழுக்க புருஷதாசி. அவ புருஷன் என்ன சொன்னாலும் கேப்பா.
கண்டிப்பா ஆனந்தி பேர்ல இருக்காது. ஏன்னா விக்கி ஒருவேளை நீ இதை பண்ணாதன்னா அவ அடுத்த நொடி அதை பண்ண மாட்டா.
எதுக்கு நமக்கு இந்த குழப்பம்? பொண்ணு தெரியும் தேன்மொழி போட்டதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் தெரிஞ்சிடும். எப்படியோ தேன்மொழிக்கு நீங்க ஏதாவது பண்ணுவீங்க. எனக்கு இந்த தேன்மொழி இருக்கக்கூடாது. எனக்கு எக்கேஸ்வர் மாமா வேணும், எனக்கு எக்கேஸ்வர் மாமா வேணும். பைத்தியமாக்கிட்டா இனிய.
இந்த வேலையாவது என்கிட்ட கொடு.
நான் ஆல்ரெடி வேலை பார்த்து வச்சுட்டேன். டென்ஷன் எடுக்காம வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
பைக்கை விற்க எடுத்துட்டு போனா, பைக் எடுத்து கொண்டு விட மாட்டானே. கிஷோர் எடுத்து கொண்டு விட்டு போனா அவனுக்கு விட மாட்டானே.
என்னாச்சுது?
இல்ல, என் வண்டி விற்கும் கிஷோர் தான் எடுப்பானுங்க. ஆனா இந்த இடத்துல நான் விடுறது எனக்கு பிடிக்காதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். வேற எப்படிங்க கொண்டு விட்டானுங்க?
ஓ, வண்டி விடுறதுக்கு கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கணுமா?
அப்படி இல்ல, நான் பதிவு எடுத்து விட்டேன்னா என் கால் ஆட்டோமேட்டிக்கா அங்கதான் போகும். அவனுக்கு அது தெரியும். அதனால இடம் மாத்தி விட மாட்டானுங்க. என் கால் ஆட்டோமேட்டிக்கா அந்த சைடு தான் போகும்னு. சரி போலாம். பிரேக்கு பிடிக்கல, எப்படி அந்த வண்டி நிப்பாட்டுறேன்? இங்க பாரு, இன்னும் 2 செகண்ட்ல ஒரு ஆறு வரும், உள்ள குதிச்சிறேன்.
அப்படின்னா
புரிஞ்சுக்கிட்ட, பிரேக் பிடிக்கல.
நிப்பட்ட முடியாதா?
பாதகத்தில 2 பிரேக்கையும் கட் பண்ணி விட்டுருக்காளுங்க.
ஓ, அந்த இடம் மாத்தி இருந்தது அதான் காரணமா?
ஆமா. சரி சரி, ஆறு வந்துட்டு உள்ள குதிச்சிரு. நீச்சல் தெரியும்ல? இல்ல ஒண்ணு பண்ணலாம், என் கைய புடிச்சுக்க, சேர்ந்தே குதிச்சிடலாம்.
சரி.
தேன்மொழி, தேன்மொழி, வாங்க.
டேய் குட்டிகார பையனுலா, முதல்ல என்னை இறக்கி விடுங்கடா. நான் அந்த உங்களை தூக்க வந்தேன், நீங்க மாத்தி என்ன தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்கடா.
யாரு யார தூக்குனா என்னக்கா, மொத்தத்துல தூக்கணும் அவ்வளவுதானே, தூக்கியாச்சு.
டேய், நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா புரியலடா? நான் அந்த உங்களை தூக்க வந்தேன், நீங்க என்ன தூக்கிட்டு வரீங்கடா.
இருந்தாலும் நீங்க இவ்வளவு மப்புல வரக்கூடாதுக்கா.
உன்னை ரோகிணி புரட்டி எடுக்கிறதுல தப்பே இல்லடா.
அண்ணி அண்ணி.
சப்பா கண்ணை கட்டுதே. இந்த பஞ்சாயத்து தலைவி சொல்லணும், அவனை போய் தூக்கிட்டு வான்னு சொல்லி என்ன அனுப்பிட்டா. தெருவே இட வேடிக்கை பாக்குடா, இட இறக்கி விடுங்கடா.
அப்படிங்களாக்கா?
குடிகார பையன்கிட்ட போய் நான் பேசிட்டு கிடக்க பாரு, உங்களுக்கு என்ன புரியவா போகுது?
இப்பொழுது நம் பயணம் எங்கே போய் கொண்டிருக்கிறதுக்கா? அதான் டோரா பாப்பா இருக்கெல்லாம் கரெக்டா போச்சுது. அண்ணி அண்ணி, நாம இப்போ எங்கே போறோம்? கிஷோரு கிஷோரு, நாம இப்போ எங்கே போறோம்?
நடத்துங்கடா. எதையும் தாங்கும் இதயம்டா, எதையும் தாங்கும் இதயம்.
இப்போது அடர்ந்த காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் தீப்பத்தை வைத்து இரவு இங்கே கழிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். சரிதானே அக்கா?
போமோனே, யாழி நீ உனக்கு வச்சிருக்கா?
அக்கா போங்கக்கா, என்னெல்லாம் யாரும் வைக்கல. என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
கிறுக்கு பிடிக்க வைக்காதடா, நான் சொன்னதை உன் பொண்டாட்டி தான்டா.
அவ எதுக்கு என்ன வச்சிருக்கா? நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேனே. அக்கா, நான் எவ்வளவு ஸ்டெடியா இருக்கேன் பாருக்கா. நான் ரோகிணி கல்யாணம் பண்ணல, ரோகிணி தான் என்ன கல்யாணம் பண்ண. என் பொண்டாட்டி பேர் ரோகிணி. கரெக்ட்.
அப்ப நீ யார் மவன்?
ரோகிணி மாமன் கரெக்ட். நான் குடிச்சாலும் தெளிவா இருப்பேன்க்கா.
அப்போ உன் பொண்டாட்டி பேரு?
பொண்டாட்டியா? Thank you sir. என்னத்தடா சொல்ல, எனக்கு இன்னும் கல்யாணமே முடியல. அக்கா என் பொண்டாட்டி பேர் என்னன்னு கேக்கா.
இல்ல, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது?
பாக்க எனக்கு இப்பெல்லாம் பொண்ணு வேண்டாம், 2-3 வருஷம் கழிக்கட்டுக்கா, நான் மெதுவாவே கல்யாணம் பண்ணிக்கிடுதேன். முத என் நண்பனுக்கு தாங்க பாக்கணும்.
டேய், ரெட்ட புள்ளைக்கு தகப்பங்க தான் மறந்துடாத.
யாருக்கு கரெக்ட் புள்ள? டேய் உனக்கு தான்டா. ஆமாடா, கல்யாணம் முடிஞ்சா எனக்கு நிச்சயமா ரெட்ட புள்ள தான் பிறக்கும். சோசியல்கார கூட சொல்லியிருக்காரு.
அத்தி பைத்தியக்காரன கூட குடியிருந்த மாதிரியே இருக்குதே. பஞ்சாயத்து தலைவி.
டேய் கண்ணதாசன்கார குடி, வேற சொல்லி ஊத்தி குடி. குடிக்க கூடாது, நம்மளாம் ரொம்ப யோக்கியமான மனுஷங்க கடா, குடிக்க கூடாது. குடி குடியே கெடுக்கும். ஆமா, இனிமேல் நம்ம குடிக்கலாம் கூடாது. ஆமா, நம்ம இப்ப எங்க இருக்கோம்? அதான் சொன்னேன்டா, அடர்ந்த காட்டுல இருக்கோம்னு சொன்னோம்லடா. அப்ப நம்ம அந்த காட்டுல இருந்து இன்னைக்கு போக முடியாதாடா?
இல்லடா, சத்தியமா எனக்கு கிறுக்கு பிடிச்சிருண்டா. டேய், நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்டா. ஆனா இந்த நிலைமை நீங்க வீட்டுக்குள்ள போக கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தெற்கு வீட்டுக்கு போறோம். ஓகே?
அது யார் வீடுக்கா?
அதுவும் நம்ம வீடு தான்டா.
அப்போ தெற்கு வீடுன்னு சொன்னியா?
அது தெற்கு திசையில இருக்கறனால அது தெற்கு வீடு, இது கிழக்கு திசையில இருக்கறனால இது கிழக்கு வீடுடா.
அப்போ வடக்கு திசையில இருந்தா?
இந்த ஊர் எம்பி மாதிரி பேசுடா.
Good morning sir.
இப்ப நீ எதுக்கு அவனுக்கு வணக்கம் சொன்ன?
அது ஏதோ பெரிய ஆபீசராம, அதான் வணக்கம் சொன்னேன்.
நீ தான்டா பெரிய ஆபீசரே.
ஆதி good morning sir, good morning sir, good morning sir.
இப்ப நீ யாருக்கு குட் மார்னிங் சொன்ன?
நீங்க தானே அண்ணே, நான் ஒரு பெரிய ஆபீசர்னு சொன்னீங்க. அதான் முத பெரிய ஆபீசருக்கு வணக்கம் சொன்னோம்ல, அதான் நான் எனக்கு வணக்கம் சொல்லிக்கிட்டேன்.
உனக்கு நீ ஏன் வணக்கம் சொல்லிக்கிட்ட?
அவன் என் நண்பன், அவன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. என் நண்பன் எது சொன்னாலும் சரியா இருக்கும். டேய் வணக்கம் தான் மாப்பிள்ள. டேய் இன்னிலிருந்து நீ என் உயிர் தோழண்டா, இன்னிலிருந்து சத்தியமா தோழண்டா, நீ என் உயிர் தோழண்டா. உனக்கான அழகா ஒரு பொண்ணை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன்டா. அண்ணா உனக்கு பார்க்க போற பொண்ணு பேரு ரோகிணி. ஓகே?
அவன் பொண்டாட்டி பேர் உண்மையில ரோஹிணி தான்.
அதைத்தான் அவனு சொன்னான். அவன் பார்த்து வைக்க போற பொண்ணு பேரு ரோகிணி தான். டேய் விக்ரமே, இந்த ஜென்மத்துல உனக்கு ரோகிணி தான்டா பொண்ணு. டேய் அவன் என்ன ரொம்ப புரட்டி அடிக்காடா. ரோகிணிக்கு பதில் வேற ஏதாவது? நான் ஒத்துக்க மாட்டேன். உனக்கு ரோகிணி தான்டா. ஆமா டேய் உனக்கு ரெட்டை பிள்ளை தான்டா பிறக்கும்.
ஐயோ அம்மா முடியலையே, அம்மா முடியலையே. டேய் என்ன விட்டுருங்கடா, நீங்க தெக்குட்டுக்கு போங்கடா, நான் சோத்த கொடுத்து விடுறேன். டேய் அதுக்கு விட நீ இறக்கி விடுங்கடா, முடியலடா. டேய் என்ன இறக்கி விட போறீங்களா இல்லையா?
இந்த குட்டி பாப்பா யாரு?
உத வாங்கிற பத்துக்க ராஸ்கல்.
குட்டி பாப்பா இல்ல, அக்கா, குட்டி அக்கா.
நொக்கா தவக்க கொஞ்சம் தூக்கிட்டு வர மாதிரி என்ன அங்க இருந்து தூக்கிட்டு வந்திருக்கீங்கடா. பாக்கவங்கள என்ன தவக்காவை பார்த்த மாதிரியே பார்க்காங்கடா.
நான் கூட எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன். கரெக்டா சொல்லிட்டீங்கக்கா.
கொஞ்சம் உன் பக்கம் இதை தூக்கி வச்சுக்க.
ஏன்க்கா?
உன் மூஞ்சிலே குத்துறதுக்குதான். கிஷோர் மாமா, இவளுக்கு இன்னைக்கு கண்டம் சரியில்லை. கிசமா என்ன இதெல்லாம்?
டேய், இந்த அக்காவை நான் எங்கேயோ பாத்திருக்கேன்டா. ஆமாடா, நான் இந்த அக்காவை எங்கேயோ பாத்திருக்கேன். எக்கோ வணக்கம்க்கோ, நாங்க தெற்குட்டுக்கு போறோம்க்கா. டேய், இந்த வீட்டுக்கு இந்த அக்காவை நான் எங்க பாத்துருக்கேன் தெரியுங்களா? இது இந்த தெற்குட்டு அக்காவா இருக்குமோ? இல்லடா, தெற்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு வந்திருப்பாங்களா இருக்கும். கரெக்டாக்கா? ஆனா எங்கேயோ நான் பாத்திருக்கேன்டா. நான் கண்டுபிடிச்சிட்டேன். டேய், இதுல நான் ஸ்பெஷலிஸ்டா, ஸ்பெஷலிஸ்ட். நான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். எங்க சொல்லு பாப்போம். அவன் என் நண்பன், அவன் என்ன சொன்னாலும் சரியா இருக்கும் பாத்துக்கோங்கக்கா. என் நண்பன், உயிர் நண்பன்.
சப்பா, இன்னைக்கு வந்து சிக்கிட்டாலே.
நீ சொல்லுடா கிஷோர். டேய், இது இந்த கரடி அக்காடா.
கரடி அக்காவா?
ஆமா, கரடிய தெரு தெருவா கூட்டிட்டு வருவாங்களே அந்த அக்கா. இவங்க கிட்ட நிறைய மாயம் மந்திரமெல்லாம் இருக்கும். கரடி வயலது தாயத்தெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. இங்க பாருங்க, நான் கூட கழுத்துல கழுத்துல போட்டிருக்கேன். இவங்க கிட்ட தெரியாத மந்திரமே கிடையாது.
டேய், அவ ராணிடா.
அதுதான் கரெக்டா சொன்னா. அவங்க கரடிகளின் ராணி. கரெக்ட் நண்பன்டா.
சப்பா.
ஏக்கோ, எனக்கு 3 தாயத்து கொடுத்துருங்கக்கா. எவ்வளவு காசுனாலும் பரவாயில்லக்கா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, 3 தாயத்தை கொடுத்துருங்க. என் 3 நண்பனுக்கும் சேர்த்து. ஆமா, 3 நாளா? டேய், நம்ம எத்தனை பேருடா? 3. 3 தாயத்து கொடுத்துருங்க. ஒரு தாயத்து நாங்க இனிமேல் குடிக்கவே கூடாது. காலையில எந்திரிச்சு பார்த்தா மறந்து போயிருது. மறக்காம இருக்கிறதுக்கு ஒரு தாயத்து. அப்புறம் என்ன குடிச்சாலும் நாங்க தெளிவா இருக்கோம் பாத்துக்கோங்க. எல்லாருக்கும் பொறாமையா இருக்குது. அதனால அதுக்கு ஒரு தாயத்து. அப்புறம் என் நண்பனுக்கு ஒரு தாயத்து. ஒரு தனியா அவளையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அதை ஒழிச்சு கட்டணும். இதுக்கு ஒரு வழியே தெரியல. அதுக்கு ஒரு தாயத்து கொடுத்துருக்க.
கிசர் மாமா, நான் ராணி.
எங்கேயோ இந்த குரலை கேட்டிருக்கனே. அதான் தெற்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு விருந்துக்கு வந்த கரடி விக்க வந்த தாயத்து விக்க வந்த அக்கா கிஷோர் தான் கரெக்டா சொன்னானே. நான் எது சொன்னாலும் சரியா இருக்கும்டா.
டேய் பொண்ணு தர சொல்லுடா.
அக்கா எங்க இருக்கீங்க?
ஏன்டா என்னாச்சுதே?
அக்கா சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு வாங்க.
ஏன்டா என்னாச்சுதே?
அக்கா கிஷோரை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க அக்கா. கிஷோர் வந்தாதான் முடியும்.
டேய் பையன் பயங்கர மப்புல நிக்காமடா.
பரவாயில்லக்கா, எப்படி தான் பரவாயில்ல, அவன் வந்து நின்னா போதும். சீக்கிரம் வர சொல்லுங்க.
டேய் பொண்ணு தர ஸ்டேஷன்ல மாட்டிருக்கானா, சீக்கிரம் வாடா. அப்போ நீ தெளிவாதான் இருந்து என்ன கிண்டல் பண்ணிருக்கல நீ.
இவ்வளவு வேலையா தான் இருக்கணும். விக்ரமே, டேனியல் வா, சீக்கிரம் ஸ்டேஷன் போனோம் வாங்கடா. உனக்கு வந்து பாட கட்டுறோம். ஓகே? ஆமா, சத்தியமா எங்க கையால தான் உனக்கு நாங்க பாட கட்டுவோம்.
அதுக்கு முன்னாடி உங்க அண்ணனை போய் காப்பாத்த பாருங்க.
என் கையால் தண்டி உனக்கு சாவே. முடிச்சிட்டு போறோம்.
தேவையில்லாத சகவாசம் வேண்டாம்.
முடிக்கிட்டு போடி.
நீங்க எனக்கு வேணும்.
சாக்கடைக்குள்ள விழுறதுக்கு எவனுக்கும் ஆசை இருக்காது. போதையில இருக்கவனுக்கு சாக்கடை வாசனை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. போதையில இருக்கும்போது கூட இந்த சாக்கடை பார்த்தோன்னு எனக்கு தெரிஞ்சது. சாக்கடை சாக்கடை.
போடா கிசாரே, உன்னை அடையாம விட மாட்டேன். எனக்கு நீ வேணும்டா. தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் இழந்திருக்க கூடாதே. தப்பு பண்ணிட்டேன், வாழ்க்கையில நான் உன்னை இழந்திருக்கவே கூடாதே. என்கிட்ட எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம என் அன்பை மட்டும் நேசிச்சேன். உலகத்துல எந்த முக்குக்கு நான் தேடி போனாலும் உன்ன மாதிரி ஒருத்தனை பார்க்க முடியாது. இன்னொருத்த எனக்கு உண்மையா இருக்க போறதும் கிடையாது. தவற விட்டுட்டேன், அதுக்காக நீ என்னை விட்டு போனா நான் விட்டுருவேனா? எனக்கு நீ பொக்கிஷம். எப்பேற்பட்டாத அடைஞ்சிருவேன் உன்னைய. ஒருத்தர் பொண்ணு அடைஞ்சிட்டா அப்புறம் உன்னை தக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்காக தான் இத்தனை போராட்டம். எங்க பார், அப்பெல்லாம் உன்னை விட்டு கொடுக்க முடியாது. நீ என்னை விட்டு விலகி போன உடனே அவன் எப்படி பேசுனான்னு எனக்கு தான் தெரியும். நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு கிடைச்ச மரியாதை, பேரு, புகழ். நீ என்னை விட்டு விலகி போயிட்டேன்னு அவன் கண்ணுக்கு நான் புழு பூச்சா தெரிய ஆரம்பிச்சிட்டேன். என்ன வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இல்ல, உன்னை நான் இழக்க மாட்டேன். நீ எனக்கு வேணும். எப்பேற்பட்டாது நான் உன்னை அடைஞ்ச தீர்வேன் கிசாரே.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.